சிக்கிய வாட்ஸ்அப் உரையாடல், அமலாக்கத்துறையில் வசமாக சிக்கிய சூப்பர் சிஎம், TASMAC ஊழலில் நடந்த TWIST. சமீபத்தில் TASMAC நிறுவனங்களை குறிவைத்து அமலாக்கத்துறையினர் நடத்திய சோதனையில் பல்வேறு ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை சோதனை நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே கைப்பற்றிய ஆவணங்கள் குறித்தும், மேலும் அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் அங்கிருந்து TASMAC அதிகாரிகளிடம் சில கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள். அதற்கு சம்பந்தப்பட்ட TASMAC அதிகாரிகள் தப்பிக்க வழியே இன்றி சில விஷயங்களை உளறிவிட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கடந்த முறை செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியை பதினைந்து நாட்களுக்குள் மட்டுமே கஸ்டடி எடுத்து விசாரிக்க முடியும், ஆனால் செந்தில் பாலாஜி டிஸ்சார்ஜ் ஆகவே பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆகும், அதனால் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கஸ்டடி எடுத்து விசாரிக்க முடியாது என்றெல்லாம் தகவல் பரப்பப்பட்டது. ஆனால் செந்தில் பாலாஜி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வெளியே வந்த பின்பும் அவரை கஸ்டடியில் எடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொண்டார்கள். அந்த வகையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளின் பிடியிலிருந்து தற்பொழுது TASMAC ஊழலில் சிக்கியுள்ள திமுகவின் முதன்மை குடும்பம் தப்பிக்க வாய்ப்பே இல்லை என கூறப்படுகிறது. குறிப்பாக நடந்து முடிந்த அமலாக்கத்துறை சோதனையில் TASMAC அதிகாரிகளிடம் பல முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் கைப்பற்றியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் TASMAC உயர் அதிகாரி ஒருவர் நான்கு ஜிமெயில் ஐடிகளை பயன்படுத்தி வந்ததாகவும், அதில் ஒரு ஐடியிலிருந்து தொழிலாளர்களை தொடர்பு கொள்வது, மற்றொரு ஐடியிலிருந்து அமைச்சர்கள் மற்றும் முதன்மை குடும்பத்தினரை தொடர்பு கொள்வது மற்றும் ஒரு ஐடியிலிருந்து சப்ளையர்களை தொடர்பு கொள்வது, இப்படி நான்கு ஜிமெயில் ஐடிகளை உயர் அதிகாரி பயன்படுத்தி வந்ததாக அமலாக்கத்துறை கண்டுபிடித்துள்ள நிலையில், மேலும் அந்த உயர் அதிகாரிகளிடமிருந்து இரண்டு ஐபோன்களையும் அமலாக்கத்துறையினர் கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து TASMAC ஜெனரல் மேனேஜர் இரண்டு ஜிமெயில் ஐடி பயன்படுத்தி வந்ததை கண்டுபிடித்து அமலாக்கத்துறையினர் அவரிடமிருந்து ஒரு ஐபோன் மற்றும் ஒரு சாம்சங் போனை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. மேலும் மற்றொரு TASMAC அதிகாரியிடம் இரண்டு ஐபேட், ஒரு ஐபோன் போன்றவை கைப்பற்றிய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மேலும் நான்கு ஹார்ட் டிஸ்க் மற்றும் இரண்டு லேப்டாப்பிற்கான ஹார்ட் டிஸ்குகளை கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்ட பொருட்களை வைத்து தற்போது சோதனை செய்ததில் பல முக்கிய ஆதாரங்கள் கைப்பற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பொதுவாகவே வாட்ஸ்அப் கால்களை டிராக் செய்ய முடியாது என்பதால் பலரும் வாட்ஸ்அப் கால்களில் பேசுவது வழக்கம். ஆனால் TASMAC உயர் அதிகாரிக்கும் முதன்மை குடும்பத்திற்கும் இடையில் நடந்த வாட்ஸ்அப் உரையாடல்களை அமலாக்கத்துறை அவர்கள் கைவசம் இருக்கும் தொழில்நுட்பம் மூலம் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இந்த ஊழல் விவகாரம் முதன்மை குடும்பத்தை நோக்கி திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால்தான் முதன்மை குடும்பத்தின் மாப்பிள்ளை சார் தங்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்ள சமீபத்தில் டெல்லியில் முகாமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது.
உங்கள் Dinaseval.